நாட்டு குதிரை இதனுடைய டீட்டெயில் நம்ம வீடியோவில் பார்க்கலாம், வாங்க பார்ப்போம். நாட்டு குதிரை இது கலர் பார்த்திங்கன்னா கருப்பில் நாசி வரும். உயரம் வந்து கொலாம்புக்கு மேலே நாற்பத்தி அஞ்சு டு நாற்பத்தாறு இன்ச்சு வரும்னு சொன்னார். நாற்பத்தாறே சொன்னார். பட் அது அளந்து பார்த்தா தான் அதனுடைய டீட்டெயில் தெரியும். கடி இல்லை, உதையில்லை, வண்டியில் தெளிவாக போகுது. ஒம்பது சுழி சுத்தமாக இருக்கும். இது இருக்கிற இடம் சிதம்பரத்தில் இருக்குது. இதனுடைய விலை இருபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாரு. பட் முன்ன பின்ன நம்ம என்னுடைய சேனல் மூலிமா வந்தால் முன்ன பின்ன விலை பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. விலை இருபத்தஞ்சாயிரம் தான். ஒம்பது சுழி சுத்தமாக இருக்குது. நெத்தி சுட்டி இருக்கும் போல இருக்கு. கடி இல்லை, உதையில்லை, வண்டியில் தெளிவாக போகுதான். நல்ல குணத்தில் இருக்குது. சிதம்பரத்தில் இருக்குது. என்னுடைய நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். இல்லைங்க, நெத்தி சுட்டி இல்லை, நான் பார்த்தேன் நெத்தி சுட்டி காணோம். மற்றபடி எந்த ஒரு குறைபாடும் குதிரையில் இல்லையாம். வண்டியில் தெளிவாக போகுதாம். கடி இல்லை, உதையில்லைன்னு சொன்ன ஒரு டீட்டெயிலாகவே சொல்லியிருக்காரு. மீண்டும் அவர்கிட்ட என்ன வேணும்னா நம்ம ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். யாருக்காவது வேணும்னா நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். விலை இருபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாரு. முன்ன பின்ன நம்ம அனுசரித்து விலை வாங்கிக்கலாம். சிதம்பரத்தில் இருக்க. அதை பக்கமாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தா வாடகை கொஞ்சம் குறையும். தூரமாக இருக்கிறவங்களுக்கு தான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கிலோமீட்டர் வரவங்களுக்கெல்லாம் பார்த்தா ஒரு எட்டாயிரரூபா வண்டி வாகன செலவே வந்துடுது. அதை அனுசரித்து நம்ம விலை பேசலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தா, லைக் பண்ணுங்க தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்க தா.